வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். போன வாரம் நிஃப்டி கம்ப்ளீட்டாக செல்லிங் ஜோனில் தான் இருந்தது. ஆக்சுவலி மார்க்கெட் நம்மளோட ட்ரம்ப்போட டேரிஃபோட பர்சன்டேஜஸ் எவ்வளோ இருக்குன்ற எக்ஸ்பெக்டேஷன் வந்து நிறையவே மார்க்கெட்டில் இருந்துகிட்டே இருந்தது. அந்த ஃபியர், அவர் வந்து அதுக்கப்புறம் சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேன் அப்படியெல்லாம் சொல்லிவிட்டு இப்போ அனௌன்ஸ் பண்ணியாச்சு 25% tariff அப்படின்றது. ஸோ அதனால் இந்த 25% டேரிஃப்ன்றது வந்து இம்பேக்ட் வந்து டெஃபினட்டாக மார்க்கெட்டில், இந்தியன் மார்க்கெட்டில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அண்ட் மோர் ஓவர் எஃப்ஐஎஸ் கம்ப்ளீட்டாக வந்து ஜூலையில் வந்து செல்லிங் பண்ணி வச்சுருக்காங்க, செல் பண்ணியிருக்காங்க. That means profit booking நடந்திருக்குன்றது கூட நம்ம மீன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வரும் வாரத்தில் நிஃப்டி எப்படி இருக்குன்றதையும் பார்த்துருவோம். நிஃப்டி ஃப்ரைடே க்ளோஸ் ஆகிருக்கிறது 24,565. சார்ட் இண்டிகேட் பண்ணுறது செல்லிங் ப்ரெஷர் கண்டினியூ ஆகுன்ற மாதிரி. இங்கே நான் வந்து டிஸ்கஸ் பண்ணுற எல்லா இன்ஃபர்மேஷனும் இன்க்ளூடிங் இண்டைசஸ் அண்ட் ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. I am not a SEBI registered analyst. So இது வந்து ஒரு சார்ட்டில் கொடுக்குற இன்ஃபர்மேஷனை உங்களோட ஷேர் பண்ணுறேன் because of நாலேஜை வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிக்கிறதுக்காக. அண்ட் சார்ட் இண்டிகேட்ஸ் வந்து நிஃப்டி பொறுத்தளவு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. ரெசிஸ்டன்ஸை 24,800. ஸோ சென்ட்ரல் ஒரு லைன் வந்து 24,800 பை நெக்ஸ்ட் வீக்குக்கு நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணோம். 24,565ல் நிஃப்டி க்ளோஸ் ஆகிருக்கு. 24,800 வரைக்கும் போனாலும் செல்லிங் ஜென்ரேட் ஆகிறதுக்கு probabilities are more. And 800 and 565 in பிட்வீனில் selling generate ஆகும் பட்சத்தில் சப்போர்ட்ஸ் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 24,350, 24,200 and 24,000. So 800 to 565, 24,565 to 24,800 போகும்போது மறுபடியும் செல்லிங் ஜோனுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. செல்லிங் ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கிறதால சார்ட் இண்டிகேட் பண்ணுறது அதுதான். பை ட்ரிகர் ஆகணும் அப்படின்னு திங்க் பண்ணும்போது பை ட்ரிகர் வந்து அபவ் 25,000, 25,000க்கு மேலே க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் தான் பை ட்ரிகர் ஆகும். ஸோ இந்த பை ட்ரிகர் ஆகும் பட்சத்தில் இந்த 24,800 அப்படின்ற ஒரு சென்ட்ரல் லைன் வந்து சப்போர்ட்டாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். சப்போர்ட்டாக ரியாக்ட் பண்ணும்போது அப் ட்ரெண்டில் வந்து 25,200, 25,400 and 25,600. இது வந்து ஒரு நிஃப்டியோட நெக்ஸ்ட் வீக்கோட ஸ்ப்ரெட்டு. ஸோ இதை நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ண வேண்டியது 24,800. 24,800லேருந்து 24,565க்கு கீழே மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது செல்லிங் ஜோனில் கண்டினியூ ஆகுறான்ற மாதிரி நம்ம கிளியாரிட்டி வந்துடும். 25,000க்கு மேலே க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் 24,800 வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு 25,200, 25,400 and 25,600க்கு ப்ராபபிலிட்டிஸ் ஆர் மோர். இதுதான் வந்து நிஃப்டியோட இண்டிகேஷன். நிஃப்டி ஆல்ரெடி ஒரு 10 டேஸ் முன்னாடி இருந்து சாஃப்ட்வேர்லலாம் வந்து செல் ஜென்ரேட் ஆயாச்சு. ஸோ செல்லிங் ப்ரெஷர் ஜாஸ்தியாகவே இருக்குது. அது வரும் வாரத்தில் கண்டினியூ ஆகுன்றது டேட்டா இண்டிகேட் பண்ணுது.
பேங்க் நிஃப்டி பொறுத்தளவு க்ளோஸ் ஆகிருக்கிறது 55,617.60. Chart indicates வந்து பார்த்தீங்கன்னா செல்லிங் ப்ரெஷர் தான் ஜாஸ்தி இருக்க மாதிரி இண்டிகேட் ஆகுது. இதோட ரெசிஸ்டன்ஸ் லைன், செல்லிங் ப்ரெஷர்னும் போது ரெசிஸ்டன்ஸ் லைன் பற்றி பேசுவோம். ரெசிஸ்டன்ஸ் லைன் வந்து it's a probability to sell at a higher point அப்படின்ற மாதிரி தான். ஸோ 55,900 வந்து ஒரு sell zone. 55,617 close ஆகிருக்கிறது Friday. So 55,617 to 55,900 போகும் பட்சத்தில் செல்லிங் ஜென்ரேட் ஆகும்போது சப்போர்ட்ஸ் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா 55,200, 54,900 and 54,600 supports இருக்குது. பை ட்ரிகர் ஆகணும் அப்படின்றது 56,550க்கு மேலே தான். 56,550க்கு மேலே பை ஜென்ரேட் ஆகும்போது இந்த 55,900 அப்படின்ற லைன் வந்து சப்போர்ட்டாக நம்மளுக்கு வந்து க்ரியேட் ஆகும். அப்போம்போது அப் சைடில் வந்து 57,000, 57,400 and 57,700 வந்து டார்கெட்ஸுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. இதுவுமே நெக்ஸ்ட் வீக்கில் வந்து செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டி பொறுத்தளவுக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி செல் சிக்னல் ஜென்ரேட் ஆயிருக்கு. ஸோ இந்த செல் வந்து கண்டினியூ ஆகணும் அப்படி பட்சத்தில் நமக்கு வந்து 55,500க்கு கீழெல்லாம் போகும்போது செல் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும், செல்லிங் ப்ரெஷர் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஐடி ஆல்ரெடி வந்து பயங்கர வீக்கில் இருக்குது. க்ளோஸ் ஆகிருக்கிறது ஃப்ரைடே க்ளோஸ் ஆகிருக்கிறது 34,649.60. Chart indicates again selling pressure in IT index also. Resistance அப்படின்னும் போது 35,100 வந்து sell zone. So in between close ஆகிருக்கிறது Friday 34,649 to 35,100 போகும்போது செல்லிங் ஜென்ரேட் ஆகிறதுக்கு probabilities are more. Supports at 34,350 and 34,000. And இந்த பை ட்ரிகர் ஆகணும்னா, ஐடியில் பை ட்ரிகர் ஆகணும்னா 35,600க்கு மேலே க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் பை ட்ரிகர் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. அப்போது 35,100 act as a support. Resistances are up ட்ரெண்டுக்கு 35,900, 36,200 and 36,600. இது வந்து ஐடியோட நெக்ஸ்ட் வீக்கோட ஸ்ப்ரெட்டு. ஐடியுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து செல்லிங்கில் தான் இருக்குது. அது அரௌண்டு உங்களுக்கு ஜூலை ஃபஸ்ட் வீக்லேயே செல்லிங் ஜென்ரேட் ஆச்சு. ஜூலை கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல்லாகவே செல் ஆஃபில் தான் இருக்குது ஐடி பொறுத்தளவுக்கு. அண்ட் சென்செக்ஸ் நெக்ஸ்ட் வீக் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். Friday closed at 80,599. Chart indicates at selling pressure. இதுவுமே சென்செக்ஸுமே செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. Resistance at 81,200 sell zone. So in between 80,599 to 81,200 வர வரைக்கும் கூட செல்லிங் ப்ரெஷர் வந்து சான்சஸ் are மோர். அது செல்லிங் ப்ரெஷர் ஜென்ரேட் ஆகும்போது 80,599 கீழே 80,150, 79,900, 79,500 is the most probability bottom side. Buy trigger ஆகும் அப்படின்ற போது 82,000 ப்ளஸில் க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் வந்து பை ட்ரிகர் ஆகும். பை ட்ரிகர் ஆகும்போது இந்த செல்லிங் ரெசிஸ்டன்ஸ், செல்லிங் ப்ரெஷரில் இருக்கிற resistance 81,200 is act as a support ஆகிடும். 82,000இல் மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது இண்டெக்ஸ் பை வரும். பை வரும்போது 81,200 is the support ஆகிடும். அப் ட்ரெண்ட் லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா 82,300, 82,600, 83,200 வரைக்கும் ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ சென்செக்ஸும் கம்ப்ளீட்டாக செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. நம்ம overall Nifty, bank Nifty, Nifty IT, Sensex எல்லாமே வந்து செல்லிங் ப்ரெஷரில் இருக்கிறது தான் வந்து சார்ட் இண்டிகேட் பண்ணுறது. அண்ட் டேட்டாவும் வந்து கம்ப்ளீட்டாக செல்லிங்கில் இருக்க மாதிரி தான் இண்டிகேட் பண்ணுறது. ஸோ பி காசியஸ், ரொம்ப காசியஸாக இருங்க. நிறைய ஈக்விட்டியில் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது பெட்டர். Because ஒரு கிளாரிட்டி கிடச்சோன்னா நம்ம வந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போதைக்கு மார்க்கெட்டில் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் ப்ராபபிலிட்டி இருக்கோ அந்த ப்ராஃபிட் ப்ராபபிலிட்டி இருக்கிறதுல அட்லீஸ்ட் ஃபுல் குவான்டிட்டி நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ண விருப்பம் இல்லைனாலும் ஒரு 50% ஆஃப் குவான்டிட்டியை புக் பண்ணிவிட்டு அந்த கேஷை ரிசர்வில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் சேர்ன் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிங்க. அது ஆல்வேஸ் பெட்டர். எஃப்ஐ டிஐ மந்த்லி பொறுத்தளவுக்கு பார்க்கும்போது ஃப்ரம் ஜூனில் வந்து எஃப்ஐ வந்து 7,488 crore வந்து பையில் இருந்திருக்காங்க. அண்டு டிஐஐ வந்து 72,673 crore வந்து பையில் இருந்திருக்காங்க. ஸோ போத் ஜூன் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து போத் are buying மோட்டில் இருந்திருக்காங்க. பட் ஜூலையில் பார்த்தீங்கன்னா 47,666 crore வந்து செல்லிங்கில் இருக்காங்க எஃப்ஐஸ். அண்ட் டிஐஐ வந்து 60,939 crore வந்து அவங்க பையிங்கில் இருக்காங்க. ஸோ ஓவராலாக ஜூலையில் நிறைய ப்ராஃபிட் புக்கிங் வந்து எஃப்ஐயில் வந்து எஃப்ஐஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ப்ராஃபிட் புக்கிங் வந்து நமக்கு வந்து அமௌண்ட் வந்து ஒரு ஹைலி வேல்யூபிள் அமௌண்ட் வந்து வெளியே போயிருக்கிறதுல தான் மார்க்கெட்டில் வந்து செல்லிங் ப்ரெஷர் இருந்துகிட்ருக்கு. பட் இருந்தாலும் வந்து டிஐஐ பொறுத்தளவு கம்ப்ளீட் சப்போர்ட்ஸ் வந்து கிடச்சிட்டு இருக்கிறதால பெரிய ஃபால் எதுவும் இது வரைக்கும் வரல. பட் நிஃப்டி பொறுத்தளவு 24,400 ஒரு பெஞ்ச் மார்க். 24,400க்கு கீழே போனால் மட்டும் மார்க்கெட்டில் ரொம்ப வீக் இருக்கும். Because கன்சிஸ்டண்ட்டாக நிறைய மாதத்தில் வந்து 24,400 வந்து சப்போர்ட் எடுத்துட்டு தான் மேலே போக ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருக்கு. ஸோ 24,400 பிரேக் ஆகும் பட்சத்தில் there is a huge probability to sell off அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ட்ரம்ப் டேரிஃபில் வந்து இம்பேக்ட் ஆகிறதெல்லாம் எந்தெந்த செக்டார்ன்றதை பார்க்கும்போது ஹைலி இம்பேக்டட் செக்டர் என்னன்றதை நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். ஹைலி இம்பேக்டட் செக்டர் வந்து pharma, textiles, auto, jewellery, இது வந்து ஹைலி இம்பேக்டட் செக்டர்ஸ். மாடரேட்டாக இம்பேக்ட் ஆகிறது அப்படின்னு பார்க்கும்போது கெமிக்கல்ஸ் அண்ட் என்ஜினியரிங் கூட்ஸ், இது வந்து மாடரேட். லீஸ்ட் இம்பேக்ட், ரொம்ப ரொம்ப கம்மியாக இம்பேக்ட் ஆகிறது banking and finance, FMCG, utilities, infra, telecom, fertilisers, realty, இது வந்து கொஞ்சம் கம்மியாகவே வந்து உங்களுக்கு இம்பேக்ட் இருக்கும். ஸோ இதில் இருக்கிற கம்பெனிஸில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது நம்ம இந்த தடவை வர டவுனில் வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அப்படின்னும் போது least impact sector banking and finance இருக்குது. அதிலே நம்ம வந்து நம்ம கோலை வந்து வச்சுக்கலாம். அண்ட் எஃப்எம்சிஜி, யூட்டிலிட்டிஸ், இன்ஃப்ரா இதுலேயும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம். Fertilisers always good. Fertilisers வந்து நல்லாவே கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் ஃபர்டிலைசர்ஸையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரியாலிட்டியில் இருக்கிற ஒரு நல்ல fundamentally strong stocks with available at cheaper வேல்யூவேஷனில் இருக்கிறத வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். ஃபார்மா செக்டர் வந்து பயங்கரமாக அஃபெக்ட் ஆகிருக்கு. ஏன்னா ஃபார்மாவில் வந்து எக்ஸ்போசர் யாருக்கு ஜாஸ்தி இருக்குது அப்படின்றத ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம இப்போ பார்க்கணும். சன் ஃபார்மா அண்ட் டாக்டர் ரெட்டி வந்து நிறைய எக்ஸ்போசர் இருக்குது. யூஎஸ்க்கு வந்து நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க. ஸோ இந்த டேரிஃபோட இம்பேக்ட் வந்து ஃபார்மாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது டாக்டர் ரெட்டி அண்ட் சன் ஃபார்மா. இந்த ரெண்டுத்துலேயும் வந்து கொஞ்சம் ரொம்ப யோசனை பண்ணணும். Because இது நிறைய செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. ஆஸ் பர் டேட்டா போன சாஃப்ட்வேரில் பார்க்கும்போதும் சரி, ஆஸ் பர் டேட்டா சன் ஃபார்மா வந்து இன்னும் கரெக்ஷன் வர்றதுக்கு சான்சஸ் are மோர். அது டியூ டு இந்த டேரிஃப் ப்ராப்ளத்தாலையும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆட்டோ காம்பனன்ட்ஸ் பொறுத்தளவுக்கு பாரத் ஃபோர்ஜ் அது வந்து நிறைய இம்பேக்ட் இருக்குது, நிறைய ஹை இம்பேக்ட் இருக்குது. அண்ட் சோனா பிஎல்டபிள்யூ வந்து ஃபேன்டாஸ்டிக் கம்பெனி, அதுவும் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் கம்பெனி. பட் இருந்தாலும் வந்து இந்த ரெண்டு கவுண்டர்ஸும் வந்து யூஎஸ் டிபெண்டன்சி ஜாஸ்தி இருக்குது. Because of exports வந்து அவங்க ஜாஸ்தி பண்ணுறாங்க. எக்ஸ்போர்ட்ஸ் இன் the sense நம்ம வந்து வேறு ஊருக்கு எங்கே பண்ணாலும் எக்ஸ்போர்ட் பண்ணாலும் ப்ராப்ளம் இல்லை. பர்டிகுலர்லி யூஎஸ்க்கு வந்து பர்சன்டேஜ் ஆஃப் சப்ளை வந்து ஜாஸ்தியாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து டெஃபினட்டாக வந்து இந்த டேரிஃபில் வந்து இம்பேக்ட் இருக்கும். இந்தியன் கவர்மெண்ட் திரும்பவும் வந்து ஒரு நெகோசியேஷன்ஸ் போகும்போது இந்த நெகோசியேஷன்ஸில் சம் டிஸ்கஷன் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இதில் வந்து குறையும் பட்சத்தில் இந்த கம்பெனிஸ்லலாம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் பொறுத்த அளவுக்கு பிஐ இண்டஸ்ட்ரீஸ், வினத்தி ஆர்கானிக்ஸ் இதில் வந்து ரொம்ப ஜாஸ்தி யூஎஸோட எக்ஸ்போர்ட்ஸ் இருக்குது. ஸோ அப்படின்னும் போது பிஐ இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப பார்த்து பண்ணணும். அண்டு வினத்தி ஆர்கானிக்ஸ் வந்து இதுலேயும் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை வந்து ரொம்ப கவனித்து பண்ணணும். Because இப்போ நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் அஃபெக்டடு ஸ்டாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ரெக்கமெண்டேஷன்ஸாக நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன்ஸ் சொல்லும் போது இந்த ஒரு பர்டிகுலர் கம்பெனிஸை வந்து அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் கரெக்ஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு ரிவர்சல் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். அதனால தான் வந்து ஒரு ஒரு கம்பெனி நேம்ஸாக முடிஞ்ச வரைக்கும் நான் டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஐடி சர்வீசஸ் பொறுத்த அளவுக்கு எம்ஃபசிஸ், எல்டிஐ மைண்ட்ரி அந்த ரெண்டும் வந்து யூஎஸ் இதில் ஜாஸ்தி வர்றதால எம்ஃபசிஸ் அண்ட் எல்டிஐ மைண்ட்ரியில் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் காஷியஸ் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி ஜென்ரலாக வந்து இந்த யூஎஸ் எக்ஸ்போர்ட்ஸ் நிறைய இருக்கிறதால கொஞ்சம் பொறுமையாக இருந்து பேஷன்ஸாக இருந்து இதோட நெக்ஸ்ட் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது ஆல்வேஸ் குட். அண்ட் இன்னொன்று ரொம்ப ஹை இம்பேக்ட் வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாதது டைரி ப்ராடக்ட்ஸ், டைரி ப்ராடக்ட்ஸில் ஹை இம்பேக்ட் இருக்குது, tariff impact. ஸோ அதை வந்து நிறைய நிறைய டிஸ்கஷன்ஸில் இருந்திருக்காது. ஸோ டைரி இம்பேக்ட்ஸில் நம்ம வந்து டைரி ப்ராடக்ட்ஸில் ரொம்ப காஷியஸாக இருக்கணும். அண்ட் ஸ்ரிம்ப்ஸ்ன்னும் போது இந்த இறாலோட எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்னும் போது அபெக்ஸ் ஃப்ரோசன் அந்த மாதிரி பியரில் பார்த்தீங்கன்னா தெரியும். பியர்ஸில் ஸ்ரிம்ப்ஸோட ஸ்டாக்ஸில் கொஞ்சம் காஷியஸ் அண்ட் எடிபிள் ஆயில்ஸில் காஷியஸாக இருக்கணும். இந்த மூணு வந்து இம்பேக்ட் வந்து ஜாஸ்தி இருக்குது. யூஎஸ் ட்ரம்ப் டேரிஃபோட இதில் வந்து ஜாஸ்தி இருக்கிறதால dairy products, shrimps and edible ஆயில்ஸ்லேயும் கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி பண்ணுறது பெட்டர். அண்டு ஜென்ரலாக உங்களுக்கு பார்க்கும்போது மெட்டல்ஸ் அண்ட் மைனிங்ஸ் அதில் வந்து chances are high impact chances ஜாஸ்தி இருக்குது. And Tata Steel, JSW Steel and Tata Motors. Tata மோட்டார்ஸில் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. Because of நம்ம வந்து அது ஜாக்வார்லாம் எல்லாருக்குமே தெரியும், அதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட்ஸ் நிறைய இருக்குது. இருந்தாலும் வந்து காம்போனன்ட்ஸ் எல்லாமே, ஆட்டோ காம்போனன்ட்ஸ் எல்லாமே வந்து அடி வாங்குன்றதால டாடா மோட்டார்ஸும் இதில் ஜாயின் ஆகிருக்கு. And Tata Steel and JSW Steel, Vedanta இது எல்லாமே வந்து ஹை இம்பேக்ட். ஃபார்மாஸ்டிகல்ஸ் பொறுத்தளவு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், சன் ஃபார்மா. அண்ட் இந்த ஐடி சர்வீசஸில் வந்து மாடரேட்டாக தான் இருக்குது. மாடரேட்டாக இருக்கும்போது டெக் மஹிந்திரா, டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோ இது வந்து கொஞ்சம் மாடரேட் இம்பேக்டில் இருக்குது ஐடி சர்வீசஸ். லார்சன் அண்ட் டூப்ரோவும் வந்து கேபிட்டல் கூட்ஸில் வருது, அதுவுமே மாடரேட்டாக தான் இருக்குது. ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் நிறைய இருக்காது. ஜென்ரலாக வந்து பேங்கிங் செக்டர் அண்ட் ஃபினான்ஸ் செக்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இம்பேக்ட் கம்மியாக இருக்கிறதால அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது always better. And one more thing, இப்போது வந்து எப்படின்னா நம்ம வந்து இண்டைசஸ் வந்து நம்ம பார்க்கும்போது Nifty indices and Bank Nifty indices இதெல்லாம் வந்து ஆன் டெய்லி நம்ம வந்து ட்ரேட் பண்ணும்போது டெய்லி ட்ரேடிங்கில் நம்ம வந்து ஒரு 1 hour நம்ம அந்த ட்ரேடிங்கோட ரேஞ்சை நம்ம வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணோம்னா, with the support of softwares க்ளோஸாக வாட்ச் பண்ணும்போது இந்த 1 hour ட்ரேடிங்கை வச்சு நீங்கள் வந்து அந்த ட்ரெண்டை வந்து நம்மளால் வந்து அனலைஸ் பண்ண முடியும். ஒரு 90% ஆஃப் the times வந்து பார்த்திங்கன்னா 9:15 to 10:15க்குள்ளே அந்த ட்ரெண்டை அனலைஸ் பண்ண முடியும். Whether it is going for a up trend or whether it is going for a down trend அப்படின்றது வந்து 9:15 to 10:15 வந்து இண்டைசஸ் வந்து அனலைஸ் பண்ண முடியும். அதை வந்து நம்ம வந்து ஒரு 90% வந்து சக்ஸஸ் ரேஷியோ கொண்டு வர முடியும். கான்சன்ட்ரேட் தான் பண்ணோம். நம்ம வந்து மார்க்கெட்டில் எப்போவுமே வந்து பயம் இருக்கணும், பயம் வந்து டெஃபினட்டாக இருக்கணும். ஏன்னா ஃபண்டு இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஸோ பயம் இருக்கணும். பட் பதட்டம் இருக்கக்கூடாது, ரொம்ப பதட்டம்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஸ்ட்ரக்சர்டு ட்ரேட் நீங்கள் வந்து எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து நிறைய ஒரு கன்விக்ஷனோட பண்ணும்போது உங்களுக்கு பதட்டம் இல்லாமல் பர்ஃபெக்டாக உங்களோட ஸ்டாப் லாஸ் இது, உங்களோட டார்கெட் இதுன்ற மாதிரி நீங்கள் அனலைஸ் பண்ணி பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா ஆல்வேஸ் பெட்டர். அண்ட் இந்த மாதிரி டவுன் ட்ரெண்டில் வரும்போது நீங்கள் வந்து நிறைய வந்து You turn அடிக்கிற கம்பெனிஸை வந்து செலக்ட் பண்ணும். That is you turn அப்படின்னா வந்து ட்ரெண்ட் சேஞ்சிங். ட்ரெண்ட் சேஞ்சிங் அப்படின்னும் போது பேலன்ஸ் ஷீட்ஸில் வந்து நெகட்டிவ் ரிசல்ட்ஸ், பேலன்ஸ் ஷீட்டில் நெகட்டிவ் ரிசல்ட்ஸ் ஆன் இயர் பேசிஸில் கொடுக்குற நெகட்டிவ் ரிசல்ட்ஸ்லேருந்து பாசிட்டிவ் ரிசல்ட்டுக்கு டேர்ன் ஆகும். ஸோ அதை டேர்ன் அரவுண்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி டேர்ன் அரவுண்ட் கம்பெனிஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 2 இயர்ஸ் வந்து நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ்க்கு வந்தாச்சுன்னா அந்த கம்பெனியை நம்ம வந்து ஒரு 2 to 5 இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். இந்த 1 to 2 years இவங்க வந்து ப்ராஃபிட் வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துட்டாங்க அப்படின்னும் போது பேலன்ஸ் ஷீட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நெகட்டிவ்லேருந்து கிளியர் ஆகிடும். நெகட்டிவ்லேருந்து கிளியர் ஆகும்போது அந்த சார்ட்டோட பாட்டம் அவுட் பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம வீக்லி பேசிஸில் நமக்கு வந்து ஒரு டாப் சைடு வரும்போது அங்கேருந்து மெதுவாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது, அக்குமுலேட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது 2 to 3 இயர்ஸில் வந்து there is a huge chances for a multi baggers அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து டவுன் சைடில் மார்க்கெட் எப்பப்பெல்லாம் விழுதோ அப்போல்லாம் வந்து ரொம்ப பயப்படாமல் அந்த நேரத்தில் கரெக்டாக வந்து டேர்ன் அரவுண்ட் கம்பெனிஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த டேர்ன் அரவுண்ட் கம்பெனிஸில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு 2 to 3 இயர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கும்போது அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப ஹியூஜ் ரிட்டர்ன்ஸாக இருக்கும். அதுவும் ஒரு காமன் ஐடியா தான். I think இந்த வாரத்துக்கு தேவையான எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.